அனைவருக்கும் வணக்கம். இன்னொரு புதிய வீடியோவில் சந்திக்கிறதுல சந்தோஷம். வீடியோ போட்டு கனடாவில் ஆயிட்டு அப்போ ஏதாவது முக்கியமான அப்டேட் இருந்தால் சொல்லலாம்னு பார்த்தோன்னா, இப்போ கனடா பொறுத்த வரைக்கும் நான் இருக்கிற டொரண்டோவில் ட்ரெண்டிங்காக போகிற விஷயம் என்னென்னா, 400 கிலோ தங்கம் வந்து கடத்தல் சம்பவம் சம்மந்தமாக போலீஸார் வந்து ஒரு ஒரு ஊடக சந்திப்பை மேற்கொண்டவர். அதாவது கனடாண்ட Toronto Pearson ஏர்போர்ட்டில் ஒரு ஏர் கார்கோவில் வச்சு 400 கிலோ தங்கமும் 21.1 மில்லியன் அமெரிக்கன் டாலர்ஸ், அதாவது கனடியன் டாலர்ஸ் 2.1 மில்லியனாக இருந்தது. இப்போதைய மதிப்புக்கு வந்து அது 21.1 மில்லியன் கனடியன் டாலர்ஸ் திருடப்பட்டது. அது சம்மந்தமான ஒரு இதை செஞ்சிருந்தேன். இப்போவுமே தேடிக்கொண்டு இருக்கிறாங்க சஸ்பெக்ட் யாருண்டு. அதோட இதுதான் இப்போ பெருசாக போய் கொண்டிருக்குது. இது வந்து ஏப்ரல் 17 2023 தான் இந்த களவு சம்பவம் நடந்தது. இப்போ தான் அது சம்மந்தமான விஷயங்களை எல்லாம் இன்கொயரி பண்ணி கொண்டு போய் கொண்டிருக்கிறாங்க. 400 கிலோ தங்கம்ன்றது ஒரு பெரிய தொகை. அது இல்லாமல் கனடாவில் அந்த விசிட்ட விசாவில் வர்றாக்கள் வந்து எண்ணிக்கை வந்து இப்போ சடுதியாக குறைஞ்சு கொண்டு வருது. அதுக்கு நான் முதல் வீடியோலேயே சொல்லியிருப்பேன், 2023லேயே அந்த கோட்டா ஒன்று வச்சுருப்பாங்க. அந்த கோட்டா படி தான் இவ்வளோ பேர் 2023க்கு எடுக்கணும், 24க்கு எடுக்கணும்னு இருந்திருப்பாங்க. 23ஓடையே அந்த கோட்டா கணக்கை கம்ப்ளீட் ஆகிட்டு அப்போ இப்போ வர்றாக்கள் எண்ணிக்கை குறைஞ்சேன்னு சொல்ல முடியாது. ஆனால் ஒப்பீட்டளவில் முதல் வந்தாக்களை விட ரொம்ப ரொம்ப குறைவாக இருக்குது. அதோட வேறு விசாக்களின்படி பார்த்தாலும் இப்போ கனடா வந்து அந்த விசாக்களை ட்ரொப் பண்ணி கொண்டு வராங்க. ஏன்னா கனடாவில் சனத்தொகை கூடி கொண்டு இருக்கு. கிட்டத்தட்ட 41 மில்லியன் சனத்தொகை வந்துட்டு, ஏன்னா 40 மில்லியன் எட்டினதே மிக வேகமாக எட்டினது, இப்போ 41 மில்லியன் ஆயிருக்கு. மற்றது அந்த சின்ன சின்ன ப்ரொவின்ஸாக இருக்கிற இடத்துல எல்லாமே கிட்டத்தட்ட மில்லியன் எட்டாக போகுது. இப்போ நியூ பிரின்ஸுக்கெல்லாம் 8 லட்சம் மக்கள் சனத்தொகை கிட்ட வந்துட்டு இப்போ இன்னும் ஒரு இந்த வருஷம் இல்லை 2025 மிட்ல எல்லாமே கிட்டத்தட்ட அது 1 மில்லியனை எட்டிடும். ஏன்னா நியூ பிரின்ஸுக்கு எல்லாமே ரொம்ப ரொம்ப குறைஞ்ச சனத்தொகையோட இருந்த ப்ரொவின்ஸ். ஆனால் இப்போ அது எல்லாமே நிறைய மக்கள் தொகை வேற வெளிக்கிட்டுட்டு, மற்றது நோவா ஸ்கோஷியாலாம் 1.2 மில்லியன் சனத்தொகை வந்துட்டு. மற்றொரு விஷயம் பார்த்தோன்னா, கனடாவில் அந்த ஏர்போர்ட்டில் வந்து விசிட்ட விசாவில் வந்து அகதி தஞ்சம் கோரினாக்களுக்கு வந்து திருப்பி அனுப்பப்பட்ட வேண்டும் இருக்குது. மற்றது அந்த அகதி தஞ்சம் நிராகரிக்கப்பட்ட வேண்டும் சொல்லினோம். ஏன்னா நிறைய பேர் விசிட்ட விசாவில் வரையினம். சில பேர் தான் சந்திக்க முடியுது. சில பேர் வந்து ஓப்பனாக சொல்லாயினமா தனக்கு என்ன நடந்தது அது ஏன்னு தெரியலை. சில பேர் வந்து தங்களை பாதுகாப்பு கருதி வந்து சில விஷயங்களை சொல்ல மாட்டேனாமாம், அவங்களுக்கு என்ன நடந்தது என்ன விஷயம் அப்படின்னா. இப்போவும் வந்தோன்னா இருக்கினோம். அவங்கள வந்து யூடியூப் இந்த சோசியல் மீடியாவில் ஷேர் பண்ணால் நல்லா இருக்கும், இப்போ என்ன விஷயங்கள் நடக்குது எதுன்னு. மற்றது விசிட்ட விசாவில் வர்றாக்கள் வந்து வேலை செய்ய முடியாது. ஆனால் எனக்கு தெரியலை இப்போ விசிட்ட விசாவில் வர்றாக்கள் என்ன செஞ்சோன்னு இருக்கணுமன்றதும் எனக்கு பெருசாக தெரியலை. அடுத்த கட்டமாக அந்த 6 மாத விசா முடிஞ்சுமே நிறைய பேர் கனடாவில் தங்கி நிற்கணும், அது எனக்கு தெரியும்.
அப்படி தங்கி நிற்கிற ஆட்களும் வந்து என்ன செய்யணும், அடுத்து என்ன செஞ்சு கொண்டிருக்கணும்னு தெரியலை. ஏன்னா ஒப்பிட்டெல்லாம் பார்த்தா ஒரு 100 பேர் வந்தால் கிட்டத்தட்ட ஒரு 80 பேர் இங்கேயே தங்கி நிற்கிற, 80 70 பேர் தங்கி நிற்கிற மாதிரி தான் இருக்குது. மிச்சம் ஒரு 30 பேர் 20 பேர் தான் திரும்பி போயினோம். இந்த விசிட்ட விசாலையோ வேறு விசாக்களில் வாராக்கள் வந்து இங்கே இருக்கிற நிலைமைகள் என்னென்ன ஃபேஸ் பண்ணினோம்ன்ற விஷயங்களை ஓப்பனப்பாக சொன்னால் வரப்போறாக்களே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். கனடா வந்து எலெக்ஷனை சந்திக்க போகுது, அது ஒரு முக்கியமான விஷயம். கணக்கெடுப்பு மற்ற அந்த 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 ஓட்டுக்கான ஒரு முன்கணிப்பு எல்லாம் வெளியானது. அதில் வந்து எதிர்கட்சியாக இருக்கிற கட்சி தான் வரப்போகுதுன்னு சொல்லினோம். கன்சர்வேட்டிவ் தான் கணக்கெடுப்புன்னு சொல்லுது. அப்போ கன்சர்வேட்டிவ் வந்து என்றால் என்ன சொல்கிறது, கன்சர்வேட்டிவ் வந்தால் நாங்கள் நிற்கிற மாதிரி இதுகள் இருக்காது. அதாவது என்ன சொல்கிறது, எங்களோட இமிக்ரேஷன் ஈஸியாக இருக்காது. இமிக்ரேஷன் வந்து இன்னுமே டஃப் பண்ணப்படும். இப்போ தான் எங்களோட கவர்மெண்ட் வந்து உணர்ந்திருக்குது, அதிகப்படியான ஆட்கள் எடுத்தது வந்து தங்களுக்கு வந்து இப்போ தான் ஒரு பிரச்சனையாக இருக்குன்றது இப்போ தான் அவங்க உணர்ந்திருக்கிறாங்க. ஆனால் கன்சர்வேட்டிவ் இதை ஆழமாக கனதரம் சொல்லி கொண்டு வந்தவங்க என்ன சொல்கிறது, இதெல்லாம் ரெகுலேட் பண்ணணும். அதாவது சீப் லேபருக்காக நீங்கள் நிறைய மாணவர்களை தங்கி நிற்கிறதா இருக்கட்டும், மற்ற விசா ஸ்கேமுகள் நடக்கிறதா இருக்கட்டும், இங்கே நிறைய நிறைய ஸ்கேமுகள் நடக்கும். அப்போ நீங்கள் இதெல்லாம் ரெகுலேட் பண்ணணும்னு சொல்லியிருந்தாங்க. அப்போ எலெக்ஷன் நடந்தால் தான் தெரியும் வரப்போகிற கட்சி வந்து உண்மையாக இதில் என்ன என்ன மாதிரி தீர்மானம் எடுப்பாங்களேன்னு. இப்போ நிறைய பேர் வந்து என்ன கண்டாக்ட் பண்ணுவாங்க. மற்றது சில பேர்லாம் கேட்கணும் என்ன அந்த லெட்டர், அதாவது விசிட்ட விசாக்கு லெட்டர் தர முடியுமான்னு. உண்மையிலே எல்லா விஷயத்துக்கும் ஒரு ரெக்குயர்மெண்ட் இருக்குது. இப்போ யார் கொடுக்கலாம் யார் கொடுக்க இயலாதுண்டு. இப்போ என்னோட சுச்சுவேஷனுக்கு கொடுக்க இயலாது. அப்போ அதை நான் எக்ஸ்பிளைன் பண்ணாலும் வாய்க்கு விளங்குற அளவுக்கு இல்லை. இப்படி நிறைய பேர் கனடாவில் ஃபேஸ் பண்ணியிருப்பேன், விசிட்ட விசாக்கு லெட்டர் தாங்கன்னு சொல்லி குடும்பங்களில் பிரச்சனை வந்து எல்லாம் கணக்கு வேறு கதைக்காமட்டெல்லாம் இருக்குது. நாங்கள் இங்கே கனடாவில் இருக்கிறோம்ன்றதுக்காக விசிட்ட விசாவுக்கு லெட்டர் தரணும்னு கிடையாது. ஒரு ஒருத்தர் சுச்சுவேஷன் அவை ரெக்குயர்மெண்ட்டை பொறுத்து தான் தர முடியும். இப்போ இங்கே ஒருத்தர் ஸ்டூடெண்ட் விசாவில் வந்துருக்கிறாண்டா அவர்கிட்ட நீங்கள் லெட்டர் கேட்டிங்கன்னா தர முடியாது. அவங்களும் இங்கே கொடுக்க முடியாது. சிட்டிசன் என்ன சொல்கிறது, இமிக்ரேஷன் படி அவங்கள எலிஜிபிள் கிடையாது. அப்போ நீங்கள் எலிஜிபிளான ஆகள்கிட்ட கேட்டிங்கன்னா தர முடியும். மற்றது சில பேர் இப்படி வந்து கேட்பான் விசா தாங்கோண்டு. இதெல்லாம் ஒரு அடிப்படையே இல்லாத விஷயம். அதாவது கனடாவில் இருக்கிற ஒரு ஆள்கிட்ட போய் விசா கேட்குறதுன்னு வந்து என்னென்ன என்ன சொல்கிறது, மூவி டிக்கெட்டை நாங்கள் புக் பண்ணி கேட்குற மாதிரி அது மாதிரி இல்லை. விசா வந்து நீங்கள் தான் பெற்றுக்கொள்ளணும். அது கனடியன் கவர்மெண்டோட உங்களுக்கும் இருக்கிற விஷயம். ஒரு இடைக்கில் இருக்கிற ஒரு ஆள்கிட்ட வந்து நீங்கள் விசா தாங்கோன்னு கேட்குறது வந்து உங்களுக்கு அந்த இமிக்ரேஷன் பற்றி எந்த ஒரு அடிப்படையுமே விளங்கலைன்றதான் அதுலேருந்து தெரியுது. அப்போ நீங்கள் வந்து மிக மிக இலகுவாக ஏமாற்றப்படக்கூடிய சுச்சுவேஷனில் இருக்கிறீங்களன்றது தெரியுது. இப்போ விசாண்டா என்ன இது என்னன்னு நாங்கள் எக்ஸ்பிளைன் பண்ண வேண்டிய நிலைமையில் இருக்கிறோம். இதை விட நான் ஏற்கனவே முதல் சொன்ன மாதிரி இந்த விசிட்ட விசா சில பேர் கேட்க, சில பேர் வந்து காசு கட்டி வர்ற ஆக்களும் இருக்குது. இப்படி பல வகையில் இருக்கணும். முதல்ல என்ன நான் சொல்லுவேன்னா, இந்த வீடியோக்களை நான் கன விஷயங்கள் சொல்கிறது, பழைய வீடியோக்கெல்லாம் போய் பார்த்தீங்கன்னா நான் எல்லாம் எது என்ன விஷயம் கதைப்படும் அதுக்கான லிங்க்ஸ் எல்லாம் கீழே கொடுப்பேன். நீங்கள் போய் செக் பண்ணி பார்க்கலாம். அப்போ நீங்கள் கொஞ்சம் எஃபோர்ட் போட்டிங்கன்னாலே உங்களால் கனடா வரக்கூடிய மாதிரி இருக்கு. வேண்டாம் எல்லாரும் யோசிக்கிறேன்னா கனடா வர்றது ஒரு பெரிய விஷயம் அப்படியே நிற்கிறாங்க. இப்போ தான் கஷ்டமாக இருக்குது அந்த சுச்சுவேஷன். நிறைய படியான ஆட்கள் எடுத்தபடியாக இதுக்கு முன்னே வந்து மிக மிக இலகுவாக இருந்தது. ஸோ 2025 பிப்ரவரி 28 வரைக்கும் தான் உங்களோட விசிட்ட விசாவில் இருக்கிற இல்லது வந்தாக்கள் வந்து ஒர்க் பெர்மிட்டாக இல்லது ஸ்டடி பெர்மிட்டாக மாற்றி கொள்ளக்கூடிய டெட்லைன். இப்போ இனி வர்ற ஆட்கள் எண்ணிக்கை குறையுது, இல்லை அடுத்தடுத்த ட்ரிப்பில் நீங்கள் வாரீங்கன்னா அதை எப்படி சக்சீட் பண்ணலான்றதில் நீங்கள் கவனமாக இருந்தீங்கன்னா ஓகே. எதுவும் டவுட்டுகள் இருந்தால் நீங்கள் கமெண்ட் பண்ணீங்கன்னா நான் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கு. இனி சம்மர் வருது தானே, இன்னும் லைட்டாக சம்மர் ஸ்டார்ட் ஆகிருக்கு. இனி வந்து வெளியில் எங்கே சுற்றி வீடியோ எதுவும் எடுத்து போடுறேன்னா போடலாம். ஆனால் இப்போ பெருசாக இமிக்ரேஷன்லேருந்து சேஞ்சஸும் வேறே இல்லை. கிட்டத்தட்ட ஜனவரியெலாம் பெருசாக கொண்டு வந்தவங்க. அது பிறகு எங்களோட இலங்கையில் இருக்கிற ஆட்களுக்கு சப்போர்ட்டிவாக அல்லது யூஸ்ஃபுல்லாக இருக்கிற பெரிய இமிக்ரேஷன் வேறே இல்லை. ஸோ இனி அப்படி வந்தால் நான் உங்களுக்கு அப்டேட் பண்ணுறேன். ஓகே, மீண்டும் ஒரு காலையில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிருந்து விடைபெறும் நான் சார்ஜன். நன்றி, வணக்கம்.